மகர ராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, மகர ராசிக்காரர்கள் எவ்வளவு அடித்தாலும் சத்தம் வந்தது கிடையாது, ஓடுனது கிடையாது. நேர்மையின் புதல்வர்கள்னா அது நீங்கள் தான். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஐப்பசி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் நடக்கும்? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், எங்கள் கணவர் எங்கேயோ இருக்கார் சார், கூட்டு வந்துடுவார். டைவர்ஸ் ஆகிடுது சார், சரி பண்ணிடுவார். காதலர்கள் பிரிஞ்சிருக்கும், சரி பண்ணிடுவார். எல்லாத்தையும் சார் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாச்சு சார், கவலையே படாதீங்க. நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்தாலும் சரி, கடவுள் கோர்ட்டில் உங்களுக்கு மன்னிப்பு உண்டு. காரணம், மனிதர்கள் எடுப்பதை தாண்டி கடவுள் எடுக்கும் முடிவுதான் இறுதி முடிவு. மனிதன் நினைக்கிறான், கடவுள் முடிக்கிறாரும்பாங்க. அந்த மாதிரி கடவுள் நினைக்கிறது தான். நம்ம ஒரு ட்ராக்ல போவோம், கடவுள் ஒரு ட்ராக்ல போவார். அவர் எடுக்கிறது தான் முடிவு. 7ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகும் பொழுது உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு வேறு என்னெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 7ஆம் இடத்து குரு பகவான் தருகின்ற பொன்னான பலன்கள் வேறு என்னென்ன? 7லேருந்து பார்ட்னர்ஷிப்னு சொல்லலாம். ஒரு தொழில் பண்ணுறோம், நல்லபடியாக பார்ட்னர்ஷிப் வந்தால் தானே சார் வருமானம். என் பார்ட்னர் ரூட்டில் போகிறார், நான் ஒரு ரூட்டில் போகிறேன். சைலண்ட் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர்னு ஆரம்பித்தார் சார். அவர் சைலண்ட்டாகவே இருக்கார் சார். கம்பெனி அட்வான்ஸு, சேரு, இந்த மாதிரியான ஓடக்கூடிய பொருள்லாம் அவர் வச்சு. ஐப்பசி மாதம் இந்த குரு பயிற்சி மட்டும்தானா? இந்த குரு வந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ல் யார் இருக்கா? செவ்வாய் உட்காந்துருக்கார். செவ்வாய் யார்? உங்களுக்கு பாதகாதிபதி. அதே செவ்வாய் தான் பூமிகாரகன். மகர ராசிக்காரர்கள் வீடு வாங்க போகிறீங்க. மகர ராசிக்காரர்கள் அந்த 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த இவரை பார்த்து விடுவதால், செவ்வாயை குரு பார்த்து விடுவதால் குருமங்கள யோகம் ஏற்பட்டு விடுகிறது. குருமங்கள குரு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இது உங்களுக்கு 10வது, உங்களுக்கு வந்து 9ஆம் பார்வை. 3ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவானை பார்க்கிறார். வக்கர சனி இவர். அந்த இடத்துல சனி வக்கரமாக இருக்கிறார். வக்கர சனியை குரு பகவான் பார்க்கிறார். வக்கர சனி மங்கள சனியாக மாறுகிறது. இதெல்லாம் ஏற்படும். இப்போ என்ன விஷயம்னா, மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே என்னென்னா, 8 குடைய சூரியன் பாதகாதிபதி செவ்வாய் வீட்டில் உட்காந்துடுறா. போச்சு போச்சு. சூரியன் 8 குடைவன், ஆயுள் பாவம். மகர ராசிக்காரர்களுக்கு உயிருக்கு ஆபத்தான ஒரு நேரம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் இதயத்தை கொள்ளை கொண்ட, என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்களை, I love you all. மகர ராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, மகர ராசிக்காரர்கள் எவ்வளவு அடித்தாலும் சத்தம் வந்தது கிடையாது, ஓடுனது கிடையாது. நேர்மையின் புதல்வர்கள்னா அது நீங்கள் தான். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஐப்பசி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் நடக்கும்? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 7ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். மின்னலே ஹே மின்னலே அப்படிங்கிற மாதிரி தான். அடேங்கப்பா, ஒரே காதல் தான். மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்து குரு காதலை தருகிறார். வாழ்க்கையை நண்பர்களே, வாழ்வின் நாவில் அவ்வப்போது தேன் தடவ வேண்டும்னா, வாழ்வின் நாவில் அவ்வப்போது தேன் தடவ வேண்டும். இயந்திர சக்கரங்களுக்குள் மாட்டிய மனிதத்தை வெளிக்கொணர வேண்டும். காதலுக்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்கிறது. காதலுக்கு மட்டும்தான் உங்களை வாழ வைக்கும் சக்தி இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு அந்த சக்தி இருக்கிறது. உங்களுக்கு அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், எங்கள் கணவர் எங்கேயோ இருக்கார் சார், கூட்டு வந்துடுவார். டைவர்ஸ் ஆகிடுது சார், சரி பண்ணிடுவார். காதலர்கள் பிரிஞ்சிருக்கும், சரி பண்ணிடுவார். எல்லாத்தையும் சார் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாச்சு சார், கவலையே படாதீங்க. நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்தாலும் சரி, கடவுள் கோர்ட்டில் உங்களுக்கு மன்னிப்பு உண்டு. காரணம், மனிதர்கள் எடுப்பதை தாண்டி கடவுள் எடுக்கும் முடிவுதான் இறுதி முடிவு. மனிதன் நினைக்கிறான், கடவுள் முடிக்கிறாரும்பாங்க. அந்த மாதிரி கடவுள் நினைக்கிறது தான். நம்ம ஒரு ட்ராக்ல போவோம், கடவுள் ஒரு ட்ராக்ல போவார். அவர் எடுக்கிறது தான் முடிவு. 7ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகும் பொழுது உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு அழகு பார்ப்பார். 7ஆம் இடத்தில் குரு உச்சம், ஒரே துக்கா தூக்கி ஃபாரின் வச்சுருவார். இந்தியாவிலேருந்து கனடா போகணும் சார், அமெரிக்கா போகணும், ஆப்பிரிக்கா போகணும், எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ எங்கே வேணால் போங்க, நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். செல்லும் இடங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். செல்லும் இடங்களில் எல்லாம் அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். போகிற அது சில பேருக்கு வெளிநாட்டுக்கு சென்று வேலை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம். வேறு என்னெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 7ஆம் இடத்து குரு பகவான் பெறுகின்ற பொன்னான பலன்கள் வேறு என்னென்ன? 7லேருந்து பார்ட்னர்ஷிப்னு சொல்லலாம். ஒரு தொழில் பண்ணுறோம், நல்லபடியாக பார்ட்னர்ஷிப் வந்தால் தானே சார் வருமானம். என் பார்ட்னர் ரூட்டில் போகிறார், நான் ஒரு ரூட்டில் போகிறேன். சைலண்ட் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர்னு ஆரம்பித்தார் சார். அவர் சைலண்ட்டாகவே இருக்கார் சார். கம்பெனி அட்வான்ஸு, சேரு, இந்த மாதிரியான ஓடக்கூடிய பொருள்லாம் அவர் வச்சுக்கிட்டார் சார். பணியார மாவு, இட்லி மாவு, இந்த மாதிரி தீர்ந்து போகிற ஐட்டம்லாம் என்ன இன்வெஸ்ட் பண்ண வச்சிட்டார் சார்.
அசையா சொத்தெல்லாம் அவர் வச்சுருக்காரு, அசைகிற சொத்தெல்லாம் என்ன செலவு பண்ண விடுறாரு சார்? இப்படி ஒரு பார்ட்னர்லாம் கிடச்சிருக்காங்கன்னா நல்ல பார்ட்னர் உங்களுக்கு கிடைப்பாங்க. நம்ம இவங்களை வச்சு சம்பாதிக்கலாம்னு யோசிச்சா இவங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி தான். ஸோ அந்த பார்ட்னர்ஷிப் 7ஆம் இடத்துல நடக்கும். அப்போது ஐப்பசி மாதம் இந்த குரு பயிற்சி மட்டும்தானா? இந்த குரு வந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ல் யார் இருக்கா? செவ்வாய் உட்கார்ந்துருக்கார். செவ்வாய் யார்? உங்களுக்கு பாதகாதிபதி. அதே செவ்வாய் தான் பூமிகாரகன். மகர ராசிக்காரர்கள் வீடு வாங்க போகிறீங்க. மகர ராசிக்காரர்கள் அந்த 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த இவரை பார்த்து விடுவதால், செவ்வாயை குரு பார்த்து விடுவதால் குருமங்கள யோகம் ஏற்பட்டு விடுகிறது. குருமங்கள யோகம், சகல சௌபாகியமும் கிடைக்கிறது. குருமங்கள யோகம் மட்டுமல்ல, அதை தாண்டி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியவே பார்க்கிறார். ராசியை குரு பகவான் பார்க்கும் பொழுது குரு பகவான் விருச்சிகத்தை தாண்டி அடுத்து மகரத்தை தான் பார்க்கிறார். ராசியை பார்க்கும்போது என்னாகும்? அந்த ராசி உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் சரியாகும். ஒரு உத்வேகம் வரும், புதுசாக வாழணுங்கிற ஆசை வரும். இதெல்லாம் குரு பகவான் ஏற்படுத்துகின்ற ஒரு பொன்னான பலன்கள். அடுத்ததாக குரு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இது உங்களுக்கு 10வது, உங்களுக்கு வந்து 9ஆம் பார்வை. 3ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவானை பார்க்கிறார். வக்கர சனி இவர். அந்த இடத்துல சனி வக்கரமாக இருக்கிறார். வக்கர சனியை குரு பகவான் பார்க்கிறார். வக்கர சனி மங்கள சனியாக மாறுகிறது. இதெல்லாம் ஏற்படும். இப்போ என்ன விஷயம்னா, மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே என்னென்னா, 8 குடைய சூரியன் பாதகாதிபதி செவ்வாய் வீட்டில் உட்காந்துடுறா. போச்சு போச்சு. சூரியன் 8 குடைவன் ஆயுள் பாவம். மகர ராசிக்காரர்களுக்கு உயிருக்கு ஆபத்தான ஒரு நேரம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி ஓட்டும் போது வண்டியை ஓட்டக்கூடாது. வண்டி ஓட்டும் போதெல்லாம் கிடையாது, வண்டி ஓட்டவே கூடாது. ஏதாவது வண்டி ஓட்டுற சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டால் நீங்கள் வண்டிக்கு லெஃப்ட்டில் உட்காந்து தான் போகணும், டிரைவர் தான் வண்டி ஓட்டணும். இதில் ரொம்ப உறுதியாக இருங்க. அதே நேரத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு 8 குடைவன் நீச்சமாகும் பொழுது சொத்து அசட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு புத பகவான், சுக்கிர பகவான் யார் ஆட்சி பெறுகிறார்? 5 குடைய சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். 5 குடையவன்னா என்ன அர்த்தம்? 5 குடைய சுக்கிர பகவான்னா உங்களுக்கு வந்து புத்திரகாரகன், குழந்தை கிடைக்கும் போது. 5ஆம் இடம் என்பது சொத்து, 5ஆம் இடம் என்பது இறையருள், இது அத்தனையும் உங்களுக்கு வந்துடும். அடுத்ததாக இந்த குரு பகவான் பார்க்கின்ற பொன்னான பார்வை என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவானுடைய ஆட்சி ப்ளஸ் குரு பகவானுடைய பார்வை எல்லாம் சேர்ந்து மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் பிச்சுக்கிட்டு ஓடும். நல்ல பிஸ்னஸ் பண்ணுவீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எப்போ தைரியம் வரும் தெரியுமா நண்பர்களே? எடுத்துக்கொண்ட பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு ஓடி நல்லா சம்பாதிச்சிங்கன்னா தன்னால் தைரியம் வரும். தைரியம் என்பது எதை சார்ந்தது? பணத்தை சார்ந்தது. பணம் எதை சார்ந்தது? தொழிலை சார்ந்தது. தொழில் எதை சார்ந்தது? உழைப்பை சார்ந்தது. உழைக்க உடம்பு வேணும். அந்த உழைப்பு ஒரு பலனை தரணும். அந்த பலன் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கணும். இதெல்லாம் தான் வாழ்க்கையோட சைக்கிளே இதுதான். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு இது போன்ற மகத்தான விஷயங்கள் எல்லாம் உண்டாகிறது. அட் the same time ஒரே விஷயம், 2ஆம் இடத்து ராகு பெரும்பணத்தை கொண்டு வந்து தருகிறார். பெரிய பணம்.
பெரும் பணம்னா எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு மகர ராசிக்காரர்களுக்கு திடீர் புதையல் யோகம் மாதிரி திடீர் பணவரவு எல்லாம் ஏற்படுகிறது. ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். இது ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் கெட்டது. ஒரு வகையில் நல்லது எப்படி? ஒரு வகையில் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா பெரும் பணம் வரும். ஒரு வகையில் கெட்டதுன்னு பார்த்தா குடும்பம் பிரிவதற்கான. இப்போ தான் ஏழாம் இடத்து குரு, நீங்கள் ஏழாம் இடத்து குரு திரும்ப கணவரை கூட்டு வந்துடுவார். பட் ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, குடும்பங்கிறது கணவர் மட்டுமல்ல, மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்தது தான். ஏதாவது ஒரு சண்டை, குட்டி கலாட்டா, உங்கள் இப்போ மாமனார் மாமியார் சின்னம்மா பெரியம்மா ஏதாவது ஒரு கலாட்டா பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். செவ்வாய் பாதகாதிபதி ஆட்சி பெற்று அமர்வதால் 11ஆம் இடத்துல தீய நண்பர்கள், விலகிச் சென்ற தீய நண்பர்கள் திரும்ப வாழ்க்கைக்குள்ளே வருவாங்க. அவர்கள் வராதபடிக்கு குரு பார்த்து விடுகிறார், வேறு விஷயம். இருந்தாலும் நம்மளை நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நம்மளை தாண்டி no one can do anything to you unless or until you are weak. இதை மனதில் எழுதி வச்சுக்கோங்க நண்பர்களே. No one can do anything to you. உங்களை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது unless or until you are weak. நீங்கள் வீக்காக இல்லாத பட்சத்தில் உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான பலன்கள் எல்லாம் உண்டாகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.